வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் பார்க்க போவது andhagan விமர்சனம். டாப் ஸ்டார் prasanth, இந்த 2K கிட்ஸ்க்கு prasanth அவர்களுடைய படங்கள்லாம் கூட மறந்து போயிருக்கலாம், பல பேருக்கு தெரிஞ்சிருக்கிறாது. இருந்தாலும் வைகாசி பிறந்தாச்சுலாம் மிகப்பெரிய ஹிட்டு, பார்த்தேன் ரசித்தேன், ஜீன்ஸ், கண்ணெதிரே தோன்றினால், தமிழ் ஹரியோட டைரக்ஷனில் தமிழ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெமினி படத்துக்கு டப் கொடுக்குற அளவுக்கு படம் கமர்ஷியலாக ஹிட் ஆச்சு. இந்த மாதிரி அவருடைய படங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கும். பிரசாந்தோட பற்றி பார்த்தீங்கன்னா விஜய் அஜித் மாதிரி இல்லாமல், ஹிட்டு தோல்விங்கிற மாதிரி இல்லாமல் வரிசையாக அவர் படத்தை கொடுத்துட்டே இருப்பார். இந்த ஜீன்ஸ்லாம் மிகப்பெரிய லெவலில் டாக் ஆச்சு. சின்ன பையன் மாதிரி இருப்பார், காலேஜ் ஃபஸ்ட் இயர் பையன் மாதிரி இருப்பார். ஜீன்ஸ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா மீசே இல்லாமல் அவ்வளோ ஒரு சாக்லேட் பாய் மாதிரியான கேரக்டர்லாம் அசால்ட்டாக பண்ணியிருக்காரு. அஜித்தோட கல்லூரி வாசல்னு ஒரு படம் பண்ணார். அப்போ பார்த்தீங்கன்னா அஜித் அவ்வளோ பெரிய ஹீரோ கிடையாது, பிரசாந்துக்கு தான் ஓப்பனிங் சாங்லாம் ஒரு மாதிரி ஒரு ஹீரோயிசமான ஒரு சாங்கெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து prasanth வந்து ஒரு 90s தொடங்கினதுலேருந்தே தொடர்ச்சியாக சினிமாவில் இருந்தவர். ஒரு பெரிய கேப் விட்டுட்டு இப்போ இந்த andhagan அப்படிங்கிற படம் அவங்க அப்பாவே இயக்கியிருக்கிறார். படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் தொடங்கினதுலேருந்தே வழக்கமான தமிழ் சினிமாவுக்கான ஹீரோயிசம் மிஸ்ஸிங், ரொமான்டிக் மிஸ்ஸிங், வழக்கமான டூயட் சாங், மரத்தை சுற்றி பாடுறது, 10-15 ஆட்களை போட்டு ஹீரோ துவசம் செய்கிறது, பறக்கிறது, இந்த மாதிரியான எந்த வித ஹீரோயிசமும் இல்லாமல் ஒரு இயல்பான மனிதராக கதாநாயகன் வருகிறார். கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறாரு, அப்புறம் கண்ணு தெரியாமல் போகுது, அது வேற. பட் வந்து அவர் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஹீரோக்கான எந்த வழக்கமான இலக்கணங்கள் எதையுமே அவர் வைத்துக்கொள்ளலை. ஒரு நார்மலான ஆளாக மட்டும்தான் அவரை காமிக்கிறாங்க. அந்த விதத்தில் படம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக தொடங்குது. நல்ல சுவாரஸ்யமாக இருக்குது. ஏன் இவர் இப்படி பண்ணுறாரு, ஏன் இப்படி கண்ணு தெரியாமல் நடிக்கிறாருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போகுது. ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வித்தியாசமான படம், தமிழ் படம் ஃபீலிங்கே வராது. படம் பார்த்து ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் படத்தில் உட்காந்துருக்கோங்கிற ஃபீலிங்கே இல்லாமல் ஒரு வித்தியாசமாக எடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் அந்த படம் பாராட்டப்பட வேண்டிய படம். அது ஹிந்தி ரீமேக்லேருந்து எடுத்தாலும் அதை நல்லா கொண்டு போயிருக்கிறாங்க தொடக்கத்தில். அதற்கு பிறகு karthik சார் வர்றது, karthik சாருடைய கொலையிலிருந்து படம் வந்து வேறு விதமான பரிணாமம் எடுக்குது, சூடு பிடிக்குது. simran வந்து கொலகாரியா அப்படின்னு நம்ம எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வைக்கிறாங்க. அதெல்லாம் கொண்டு போகுது. ஆனால் இந்த முதல் பாதி தந்த ஒரு சுவாரஸ்யம் ஏற்படுத்திய அந்த முடிச்சுகளை சரியான முறையில் இரண்டாம் பாதியில் அந்த முடிச்சுகளை இவர்கள் அவிழ்க்கவில்லை. சுவாரஸ்யமும் அப்படியே குறைஞ்சு செகண்ட் பாதி வந்து ஒரு ரொம்ப வழக்கமான தமிழ் சினிமாவுடைய கான்செப்டில் வந்து போகுது. கொஞ்சம் இழுவையாகவும் இருக்குது. அது எடிட்டிங் சரி செய்யலையா என்னன்னு தெரில. ஆனால் பலர் என்ன சொல்கிறாங்க, அந்த ஹிந்தி படமே செகண்ட் பார்ட் வந்து கொஞ்சம் அருமையாக தான் இருக்கும் அப்படின்னாங்க. அப்போ இது கொஞ்சம் சரி செஞ்சு எடுத்துருக்கலாம். இருந்தாலும் அந்த முதல் பாதி ஏற்படுத்திய ஒரு சுவாரஸ்யத்தை ரெண்டாம் பாதி ஏற்படுத்தலைங்கிறப்ப கொஞ்சம் ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஒரு தோல்வியாக நடா இது அப்படின்னு. ஆனால் படம் ஓவராலாக பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா தொடர்ச்சியாக சினிமாங்கிற முறையில் படம் முழுவதும் வன்முறை, ஆபாசம், இரட்டை அர்த்தம், ஹீரோயிசம்ங்கிற பேரில் பல கன்றாவியான விஷயங்களை படங்கள் பெரிய பெரிய ஹீரோக்களே அந்த கன்றாவியை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் வந்து ஒரு சாஃப்டான ஒரு டீசெண்டான படம். ஒரு கதை இருக்குது, அது என்ன போகுது, ஒரு கிரைம் த்ரில்லர் அப்படிங்கிற வகையில் இந்த படத்தை பாராட்டலாம். ஆனால் இரண்டாம் பாதியில் சொதப்பிட்டாங்க. என்னென்ன விஷயங்கள் சொதப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karthik க simran உம் சமுத்திரகனியும் சேர்ந்து கொலை செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த காட்சியை கூட அவங்க சரியாக காமிக்கல. ஒரு டயலாக் டெலிவரி மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்பப்போ simran வந்து ஏதோ தான் பக்கம் தப்பு இல்லைங்கிற மாதிரி 2-3 விஷயங்கள் சொல்கிறாங்க. அது குறித்து ஒரு கிளாரிட்டி இன்னும் சரியாக காமிச்சிருக்கலாம். உண்மையில் ஒரு வேறு விதமான ஆள் தொடர்பு வைத்து karthik கை போட்டு தள்ளினாரா, பணத்துக்காண்டி தான் simran ஏ அவரை கல்யாணம் செய்து கொண்டாரா, சமுத்திரகனி அப்படி தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்களா, இதெல்லாம் குறித்து இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷனில் நம்மளாக ஊகம் பண்ணிக்கிற மாதிரியான காட்சிகளாக அதை விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு simran உம் சமுத்திரகனி தான் கொலை செய்தார்கள் அப்படிங்கிற விஷயத்த ஆடியன்ஸுக்கு கன்வே பண்ணிவிட்டு அதை படத்தில் வேறு யாருக்குமே கன்வே பண்ணல. இப்போ பார்த்தீங்கன்னா karthik கோட பொண்ணுக்கு simran தான் கொலைகாரி, நம்ம அப்பாவை கொலை பண்ணது நம்மளுடைய சித்தி தான் அப்படிங்கிற அந்த உண்மை கடைசி வரையும் தெரியுதா தெரியலையான்னு தெரியாமலே படத்தை முடிச்சிட்டாங்க. கடைசி வரையும் போலீஸுக்கு வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த சமுத்திரகனி தான் கொலைகாரன் அப்படிங்கிற விஷயத்த கன்வே பண்ணவே இல்லை. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படத்தில் வந்து ரொம்ப லாஜிக் வந்து ஒரு பெரிய ஓட்டையாக முடியுது. அதற்கு பிறகு yogibabu இருக்காரா செத்துட்டாரான்னு தெரியல. yogibabu கண்ணை எடுத்து யாருக்காவது வைக்கலான்னு சொல்கிறாங்க. அந்த கண்ணை எடுத்து தான் prasanth கண்ணு வாங்கிக்கிட்டாரான்னு தெரியல. அவர் கண்ணு தெரியாத மாதிரியே நடிக்கிறாரு. கடைசியில் பார்த்தா கண்ணு தெரியும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு கோக் பாட்டில் அப்படி எட்டி உதைக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ அவர் கண்ணு தெரிஞ்சிருச்சா அதையும் கன்வே பண்ணல. அப்படி கண்ணு தெரிஞ்சிருந்தா யாரோட கண்ணை எடுத்து வச்சாங்க? செத்துப்போன simran ஆ அல்லது செத்துப்போன yogibabuவா, இல்லை இவர் எதுவும் லண்டனில் வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டாரா? அது குறித்து எந்த தெளிவும் இல்லை. yogibabu அதுக்கப்புறம் என்ன ஆனார், செத்துட்டாரா தெரியல. ஊர்வசி என்ன ஆனாங்க, செத்துட்டாங்களா தெரியல. simran தான் கொலைகாரர் அப்படிங்கிற விஷயத்த அந்த simranஉடைய மகள், அதாவது karthik கோடைய மகளுக்கு வந்து ஏன் கன்வே பண்ணவே இல்லை? அது ஒரு பெரிய ஓட்டையாக இருக்கும்ல. அதாவது நம்ம படத்தில் என்ன தெரியுமா, மக்களுக்கு தெரிஞ்சிரும் இவன் தான் கெட்டவன்னு. கடைசியில் அவன் கெட்டவங்கிறத படத்தில் உள்ள எல்லா கேரக்டரும் கண்டுபிடிக்கணும், போலீஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாதான் அது கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா simran வந்து ஏதோ கடவுள் தண்டிக்கிற மாதிரி அவங்க செத்து போயிடுறாங்கிற மாதிரி காமிக்கிறாங்க ஒழிய வெளி உலகத்துக்கு simran யாருன்னு கேட்டிங்கன்னா கணவனுடைய இறப்பு தாங்காமல் தற்கொலை செய்து கொண்டாரே அப்படிங்கிற ஒரு பிம்பத்தோடயே இருக்கிறாங்க. அப்போ ஒரு தப்பான ஆளுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு உயர்ந்த பிம்பம் கிடைக்குதுங்கிற மாதிரியான போகுது. இது ஒரு மிகப்பெரிய லாஜிக் ஓட்டை. சமுத்திரகனி இருக்காரா செத்துட்டாரானே தெரியாமல் படத்தை முடிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ரெண்டாம் பகுதியிலும் மிகப்பெரிய தொய்வாகவும் ஒரு சரியான முடிச்சை அவிழ்க்காமலும் இருப்பதுங்கிறது லாஜிக் ஓட்டை. இதுக்கு ஏதாவது அவங்க சின்ன சொல்யூஷன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்க காப்பிரைட்ஸ் வாங்கி எடுத்துருக்குறாங்க, இதெல்லாம் அவங்க சரி செஞ்சு எடுத்துருக்கலாம். இன்னும் நல்லாவே அந்த படங்களை எடுத்துருக்கலாம். ஏன்னா முதல் பகுதி தந்த சுவாரஸ்யத்தை அப்படியே ஒரு இம்மி அளவு குறையாமல் அப்படியே கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கதை சுவாரஸ்யமான ஒரு கதை அப்படிங்கிறப்ப இது மாதிரியான விஷயத்தில் இயக்குனர் ஏன் கோட்டை விட்டார் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்குது. ஏன்னா அவர் நல்ல கதையை எடுத்துட்டு கடைசியில் இப்படி சொதப்பிட்டீங்களே அப்படின்னு. அப்புறம் இவ்வளோ ஒரு அழுத்தமான கதை முடிச்சுட்டு கடைசியில் ஒரு ஏதோ சம்மந்தமே இல்லாமல் ஒரு பாட்டு பாடுறாங்க. அது கேட்டால் அது கமர்ஷியலுங்கிறாங்க. அது கமர்ஷியலாக இல்லை, இரிட்டேட்டிங்காக இருக்குது, அது ஒன்றும் பெருசாக எடுபடல. மற்றபடி கதை வந்து ஒரு எஸ்தட்டிக்ஸாக ஒரு அழகியலாக கொண்டு போகணும், ஒரு வழக்கமான சினிமாவிலேருந்து மாறுபட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டைலில் இயக்குனர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதை செகண்ட் ஹாஃப்லையும் செஞ்சுருந்தால் அவர் நல்லாவே கொண்டு போயிருக்கும். அப்புறம் இதில் முக்கியமாக நம்ம பேச வேண்டிய விஷயம் வந்து karthik. karthik வந்து ஒரு அற்புதமான நடிகர், ஒரு நவரச நாயகன், எல்லோருக்கும் தெரியும். ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் பிடித்த ஒரு லவ்லி பாய்.
அந்த அப்படி ஒரு கேரக்டர். இந்த படத்தில் நடிகர் karthik நடிகர் கார்த்திக்காவே வர்றார். நடிகர்கள் நடிகர்களாகவே அவங்க கேரக்டராகவே வரும்போது அவங்களுடைய கதாபாத்திரத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் இதில் பாருங்கள், அவர் வராரு 4 சீனு, அவர் ஒய்ஃப் வந்து யாரோடையோ தொடர்பு வச்சு ஒரு கொலை செய்கிற மாதிரி ஒரு காட்சி. இதில் வந்து என்ன இவருக்கான இதுக்கு எதுக்கு karthik மாதிரி ஒரு நடிகரை பயன்படுத்தியிருக்கணும்னு தெரியல. இந்த மாதிரி கேரக்டருக்கு நீங்கள் வேறு யாரையும் கூட பயன்படுத்தியிருக்கலாம், இல்லை வேறு யாரையாவது அவங்க கேரக்டராக இல்லாமல் வேற ஒரு நடிகருங்கிற மாதிரி கூட பயன்படுத்தியிருக்கலாம். இயல்பாகவே உண்மையிலே நடிகர் கார்த்திக்குங்கிற மாதிரியே பயன்படுத்திட்டு அது அவ்வளவு அழுத்தம் அந்த கேரக்டருக்கு நீங்கள் கொடுக்கல. அந்த கார்த்திக்குங்கிற கேரக்டரை இவ்வளோ சர்வசாதாரணமாக கொன்னதுங்கிறது அவ்வளோ ஹைப்பாக இல்லை. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உவப்பாகவே இல்லை அந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா அந்த karthik வர கொஞ்சம் சீனில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கார்த்திக்கினுடைய எவர் கிரீன் சாங்ஸை எல்லாத்தையும் போட்டு அது வேறு மாதிரி ஒரு சூழலுக்கு கொண்டு போயிடுறீங்க ரசிகர்களை. அந்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேனா இருக்கட்டும், வெளிவரும் மலை அந்த பாட்டு தொடக்கத்தில் 80 நினைவெல்லாம் நித்யா பாட்டு, அமரன் படத்தில் வரக்கூடிய சந்திரனை சூரியனை, இது எல்லாம் நம்மளை கார்த்திகை பற்றி ஒரு வேறு ஒரு, அதாவது அந்த 90s karthik, Mettukudi Karthi, உள்ளத்தளிதா கார்த்தி, மௌனரகம் கார்த்தின்னு நம்ம வேற ஒரு அந்த கார்த்திக்கான உலகத்துக்குள்ளே லைட்டாக ட்ராவல் பண்ணுறோம். கொஞ்சம் டைம் ட்ராவல்லேருந்து பின்னாடி போகிறோம். அந்த 35 வயசு கார்த்தி, 27 வயசு karthik, அந்த இளையராஜா சாங், அதில் கார்த்திக்கோட குறும்புத்தனம்னு ரசிக்க அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு ரசிகர்கள் வரும்போது கார்த்திகை கொன்னுறீங்க. அதுவும் கார்த்திகை கொல்றதுக்கான ரீசன் இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம நேசிக்கிற ஒரு நடிகர் நிஜத்திலேயே அவர் நடிகராக வேற இருக்கிறாரு, படத்துலேயே அதே கேரக்டரில் வராரு, அவருக்கு இப்படியாங்கிறது பொறுத்துக்க முடியல. இதுக்கு karthik மாதிரி ஒரு நடிகரை பயன்படுத்தி இருக்கணுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அவருடைய இமேஜுக்கு இது கொஞ்சம் பின்னடைவாக தான் தெரியுது. ஆனால் நம்ம இவ்வளோ சொல்கிறோம், கார்த்திகே நடிச்சிருக்கிறாரு, ஒரு 5 சீன் வரீங்க சார், செத்து போகிறீங்க, அதுவும் கார்த்திகாவே வரீங்க அப்படிங்கிறத அவரே அக்செப்ட் பண்ணிக்கிறப்ப நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நமக்கு அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, என்னடா கார்த்திக்குங்கிற ஒரு நடிகரை இப்படி வீணடிச்சிட்டாங்களே, அதுவும் நடிகராகவே வந்து அவரை வீணடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. ஸோ தியாகராஜன் அவர்கள் தன் பையனுக்கு நல்ல ஒரு படம் தரணும்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அதில் ஓரளவு அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்ததுனால் நல்ல எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. அந்த எதிர்பார்ப்பை முதல் பாதி நல்லாவே நிவர்த்தி செய்திருக்கிறது. இருந்தாலும் இரண்டாம் பாதியும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம். karthik போர்ஷனை இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கலாம். ஏன்னா karthik நல்ல அழகான நடிப்பு கொண்ட நடிகர், அவர் இன்னும் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கலாம். அவர் ஏதோ ஒரு பப்பா பப்பான்னு மாதிரியே காமிச்சிட்டு விட்டுட்டீங்க. அவர் கொஞ்சம் டெப்த்தான திறமை உள்ளவர். அவருடைய பழைய புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது வேறு ஏதோ போயிட்டு கடைசியில் நம்ம ஏமாந்து திரும்பின மாதிரியான ஃபீலிங் இருக்குது. மற்றபடி இப்போ சமீபமாக வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மசாலா குப்பை சினிமாக்களுக்கு மத்தியில் இது வந்து கொஞ்சம் ஃபேமிலியோட ஒரு தடவை பார்க்கலாம். ஏன்னா ஆபாசம் இல்லை, கிளாமர் இல்லை, ரெட்டர்த்தம் வசனம் இல்லை, வழக்கமான கமர்ஷியல் தனம் மசாலாத்தனம் எதுவுமே இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு முறை அந்தகனை பார்க்கலாம். prasanth இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தேர்ந்த கதைகளில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இதில் உள்ள குறைகளையும் நிவர்த்தி செய்து தொடர்ந்து நடித்தால் இன்னொரு ரவுண்டு வரலாம். ஏன்னா இவர் வயசுள்ள நடிகர்கள் இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆள் பார்க்க தோற்றம் எல்லாம் உடம்பு இது எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணுறாரு, நல்ல சுறுசுறுப்பு இருக்குது. ஸோ இன்னொரு ரவுண்டு வரவும் வாய்ப்பு இருக்குது. இது போன்ற சினிமா விமர்சனங்கள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், அரசியலுக்கும் சமூகத்துக்கும் உள்ள தொடர்புன்னு சினிமாவை பற்றி பேசப்பட வேண்டிய பல்வேறு செய்திகளையும் சுவாரஸ்யங்களும் தெரிஞ்சுக்கணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.